அவர்களும் எங்கள் அந்நியார் அவர்களும் பேசுகின்ற ஒரு வார்த்தை சொன்னார்கள். எடப்பாடி அவர்கள் சொன்னாங்க, மத்திய 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செல்கின்ற போது நாங்கள் ஒவ்வொன்றையும் அங்கே போராடி பெற்று மக்களுக்கு தருவேன் என்று மட்டும்தான் சொன்னாங்க தவிர நான் புடுங்கி கொடுத்துருவெல்லாம் சொல்லல. ஆனா இவர் சொல்றாரு, நான் எல்லாத்தையும் தருவேன், எல்லாத்தையும் ஒப்ப விட்டு சொத்து எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு உன்னால போய் மத்திய அரசு என்ன பண்ண முடியும்? 4 நமது 40 நமது இன்றைய அந்த 4 நமது 40 நமது எந்த ஒரு கூட்டணி இல்லாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வைத்து மட்டும் 40 தொகுதியை வென்ற ஒரே தலைவர் புரட்சி தலைவி அம்மா மட்டும்தான். அதை விட்டா வேற யாராலும் ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும்? நாங்க மாபெரும் கூட்டணி, மகத்தான கூட்டணி. என்ன கூட்டணி தெரியும் நீங்க? மகத்தான கூட்டணி ட்ரக்ஸ்ல விற்கிறதுல மகத்தான கூட்டணி, கஞ்சாவில மகத்தான கூட்டணி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல ஊழல்வாதிகளை கையில வச்சிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் தான். பல கஞ்சா விற்கிறதுல இருந்து இன்னைக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசாங்கம் தான். இன்னைக்கு கடலூர் மாநகராட்சி அண்ணன் சேவல்ஜி குமார் அவர்கள் நகரமன்ற தலைவராக இருக்கும்போது, நகரமன்ற துணைத் தலைவராக இருக்கும்போது அந்த நகராட்சியை எப்படி வச்சிருந்தாங்க எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு மாநகராட்சி ஆனவுடனே ஒரு மானங்கட்ட மாநகராட்சியா இருக்கும். இந்த குப்பையை அள்ளுறாங்களா? இங்க மேல நீங்க அண்ணா பாலத்து மேல போகலாம். அப்பனா ஒரு மாற்று பாலம் இருந்துச்சு. அது அன்பு சகோதர சகோதரிகள், வயதானவர்கள், காலேஜுக்கு போறவங்க, பிள்ளைங்க எல்லாமே நடந்து போயிருந்தாங்க. அங்க போற பாதைகள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு தூய்மையா இருக்கும். இன்னைக்கு மண்ணும் தூசியும் குப்பையுமா கிடக்குது. அதை அள்ளுறதுக்கு எடுக்கிறதுக்கு அந்த மாநகராட்சிக்கு ஒரு அருகதை கிடையாது. ஆனா அந்த சேவல்ஜி குமார் அவர்கள் நகரமன்ற துணைத் தலைவராக இருக்கும்போது சுத்தி சுத்தி வருவாங்க. ஏன்னா நான் அவர் வார்டுல இருந்து சின்ன குழந்தையில அவரை பார்த்திருக்கிறேன். அந்த MCS அவர்கள் தொழில்துறை மந்திரியா இருக்கும்போது அவர் அந்த கோட்டு ஷூட்டை போட்டுட்டு அந்த உலக நாடுகளை போய் உட்காந்தாருன்னா ஒரு ஒருத்தவனும் வந்து புரிதல் ஒப்புதல் போட்டான். நீ தான் போன ஸ்பெயினுக்கு புரிதல் ஒப்புதல் போறதுக்கு. ஸ்பெயினே அங்க வந்து பஞ்சத்துல அடிபட்டு இருக்கு. ஏன்னா 10 நாடுகள் 5 நாடுகள் கொடுப்பானு கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அவங்கிட்ட போய் நான் புரிதல் ஒப்புதல் போறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு உட்காந்துருக்கிறேன். உங்களை மாதிரி ஒரு தில்லாலங்கடி யாரும் பார்க்கவே முடியாது. அதே போல பாத்தீங்கன்னா சொத்து வரி 100% சொத்து வரியை உயர்த்திருக்கிறாங்க. அதை முதல் மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு கைவேற கிடையாது. எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. குடிநீர், தரமான குடிநீர் இருக்கா? இவ்வளவு மகளிர் வந்திருக்கிறீங்க. ஒரு மாநகராட்சி சார்பா ஏதாவது ஒரு குடிநீர் தொட்டியா ஒரு குடிநீர் இருக்கா? ஒன்னும் கிடையாது. தரங்கட்டு போன திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மிக மட்டமான ஆட்சியாக விளங்கி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, 5 வருடங்களுக்கு முன்னால் TRV Ramesh என்ற ஒரு வேட்பாளரை நிறுத்தி அவருக்கு அனைவரும் மகத்தான ஒரு வெற்றியை கொடுத்து நம்ம பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பணும். இன்னைக்கு அவர் போன பாதையே எங்க இருக்குன்னு தெரியல. ஒரு கொலகார எம்பின்னு கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு அவர் வாங்கி கொடுத்த ஒரே ஒரு சட்டம் மட்டும்தான் இருக்க தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு எம்பி இங்க. ஆனா இந்த முறை புரட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களும் அண்ணியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் நிறுத்திருக்கின்ற ஒரு வெற்றி வேட்பாளர் அண்ணன் பி சிவகொழுந்து அவர்கள். பண்ருட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். உங்களுக்கு ரொம்ப எளிமையானவர். கூப்பிட்ட குரலுக்கு உடனே வருவார். வழியில எங்க பார்த்தாலும் ஆர்வியானவர்லாம் பார்த்தா அண்ணா வணக்கம் எப்படின்னா இருக்குன்னு கேட்காம போக மாட்டாரு. ஒரு தங்கமான மனுஷன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளங்களை கொடுத்திருக்கின்றார்கள். நீங்கள் அனைவரும் ஒரு திண்ணை பிரச்சாரம் செய்ய வேணும். செஞ்சு வீட்டுக்கு வீடா போய் நம்ம வந்து முரசு சின்னத்துக்கு ஓட்டு கேட்கணும். அம்மாவுடைய சாதனைகளை சொல்லணும், எடப்பாடியாருடைய சாதனைகளை நம்ம சொல்லணும். என்ன காரணம்னா இந்த 2024 தேர்தல் இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு வந்து முன்னோட்டம் தான். 2026ல இருக்கிற தேர்தல் தான் நம்மளுக்கு முக்கியம். அந்த MCS அவர்கள் கடலூர் சட்டமன்ற உறுப்பினராகி மீண்டும் அமைச்சராகி இந்த தொகுதிக்கு மாபெரும் ஒரு வெற்றியை செய்ய காத்திருக்கின்றார்கள். அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், இன்னிலிருந்து உழைக்க ஆரம்பிக்கணும். நம்ம கூட்டணி ஒரு பலமான கூட்டணி. எந்த கூட்டணியிலும் அந்த மாதிரி கிடையாது. நம்ம கூட்டணியில இல்லாத மகளிர் கிடையாது, நம்ம கூட்டணியில இல்லாத இளைஞர் கிடையாது, நம்ம கூட்டணியில் இல்லாத மக்கள் கிடையாது. பல கோடி மக்களை பெற்றிருக்கின்ற ஒரு இயக்கம் இந்த கூட்டணி தான். எடப்பாடியார் சொன்ன மாதிரி விவசாயத்துக்காக ஸ்டாலினும் சரி அவன் மகனும் சரி ஏதோ உளறிட்டு இருக்கிறாங்க, ஒண்ணு கூட செஞ்சது கிடையாது. நல்ல ஒரு விவசாய குடும்பத்தில் வந்தவர் எடப்பாடியார் அவர்கள். அவருடைய களங்களை நம்ம வலுப்படுத்த வேண்டும். அதே போல வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் முரசு சின்னம் நம்மளுக்கு முக்கியம். அதுவும் ஓட்டு பேனர் பெட்டில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. முதல் பட்டன் முரசு சின்னம் தான். அந்த முரசு சின்னத்துக்கு வாக்கு அளிச்சு தான் நீங்க மீதி வேலையை பார்க்கணும். காலையிலே போறீங்க, 19ஆம் தேதி நம்ம வாக்களிக்க வேண்டிய சின்னம் முரசு சின்னம். அதை வாக்களித்து மாபெரும் ஒரு வெற்றி வாய்ப்பை நீங்க பெற்று தர வேண்டும். முதல் சின்னம், அந்த முதல் சின்னத்துல நீங்க வெற்றி வாய்ப்பை தர வேண்டும் என்று கூறி வாய்ப்புகள் நல்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியின் தலைமையிலான தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தோழர்களுக்கும் மற்ற அனைத்து நண்பர்களுக்கும் அண்ணன் MCS அவர்களுக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்து வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு வாழ்க கேப்டன், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். நன்றி, வணக்கம்.
அனைத்து.